வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இலை அடை தான் பார்க்க போகிறோம். நல்லா வாழை இலை வாசனையோடு இந்த இலை அடை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூட இது. ஸ்கூல் விட்டு ஒரு பசங்களுக்கு இந்த மாதிரி இலை அடை செய்து கொடுத்திங்கன்னா ரொம்ப ச நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த இலை அடை. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த கப்பால் ரெண்டு கப்பு நான் அரிசி போட போகிறேன். நான் எடுத்திருக்க அரிசி வந்து மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன் நான். நீங்கள் மாவு பச்சரிசியில் தான் வந்து இலையடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ச வேறு பச்சரிசி கூட போடலாம், ஆனால் இந்த மாவு பச்சரிசியில் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா கால் கிலோ. இதோட அளவு, இந்த அரிசியோட அளவு வந்து கால் கிலோ. இப்போ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரிசியை நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசியை பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அரிசி நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ இந்த இலை அடைக்கு பூரணம் செய்யறதுக்கோசரம் நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நான் நீங்கள் தேங்காயில் கூட செய்யலாம். ஆனால் கடலைப்பருப்பு தேங்காய் வெல்லம் போட்டு செஞ்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் அந்த அரிசி எடுத்த கப்புலேயே ஒரு அரை கப்பு நான் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வேக வச்சுக்க போகிறேன் நான். இப்போ அரிசி பாருங்கள், நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். நீங்கள் மாவு கடையில் வாங்குகிற மாவில் கூட இதுமாரி செய்யலாம். ஆனால் வந்து அரைச்சி இடை இலை அடைக்கெலாம் வந்து நம்ம அரைச்சி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கடையில் வாங்குகிற மாவு வந்து இந்த மோதகம் செய்கிறாங்க பாருங்களேன், அதுக்கு தான் நல்லாயிருக்கும். இலை அடைக்கு வந்து நம்ம வீட்டில் அரைச்சி செஞ்சால் தான் அது அதோட அது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ அந்த அரிசிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் கடல் கல் உப்பு போடுறேன் நான். இப்போ நம்ம அரிசி எடுத்தோம் பாருங்களேன், அந்த கப்லேயே ஒரு கப்பு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கங்க. தண்ணி அதிகமாக ஊற்றி அரைக்காதீங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்குங்க. நல்லா மசியாக அரைச்சிக்குங்க. பாருங்கள், நல்லா மசியாக அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மசியாக அரைச்சிக்குங்க. இப்போ இந்த இந்த அரைச்ச மாவு வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கங்க. ஏன்னா வந்து இப்போ ஒரு நொய்யாக இருந்தால் கூட கொழுக்கட்டை செய்யும்போது அப்படியே வெ வெடிப்பு விடும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி வடிகட்டிட்டிங்கன்னா அடை செய்யும்போது வெடிப்பு விடாது உங்களுக்கு. இப்போ மீதி இருக்க தண்ணி அந்த மிக்சியில் நல்லா அலசி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அதுமாரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா மசியாக அரைச்சதுனால எதுவும் அரிசிலாம் இல்லை இதில். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த மாவை வந்து நல்லா கலந்துட்டு நல்லா கலந்துக்குங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டு அந்த கடாயில் ஊற்றி கிளறிக்கலாம். நல்லா அடுப்பை வந்து ஃபுல்லுலேயே வச்சுட்டு டக்குன்னு கிளறிடுங்க. நீங்கள் பொறுமையாக கிளறினீங்கன்னா உங்களுக்கு வந்து கஞ்சி மாரி வந்துடும் உங்களுக்கு இந்த அடை மாவு. அதனால் வந்து நல்லா ஸ்டவ்வை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டே கிளறிக்குங்க. டக்குன்னு உங்களுக்கு சுருண்டு வந்துடும் உங்களுக்கு.
டக்குன்னு நல்லா மாவு வந்து திரண்டு வரும் உங்களுக்கு. நீங்கள் பொறுமையாக நீங்கள் கிளறுனீங்கன்னா மாவு வந்து இப்போ வெந்து அப்படியே கஞ்சி மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் நல்லா கை விடாமல் கிளறிக்குங்க. அடி பிடிச்சிக்கும் மாவு, அதனால் கை விடாமல் கிளறிக்குங்க. நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் வச்சு செஞ்சுக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு மாவு ஒட்டாது உங்களுக்கு. நீங்கள் ஈஸியாக கிளறி எடுத்துக்கலாம். இது இப்போ நான் கொஞ்சம் அடிக்கடிக்கு நான் இதுமாரி கொழுக்கட்டைலாம் இந்தமாரி கிளறி பழக்கம், அதனால் நான் வந்து இந்த கடாயை வச்சு செய்கிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இன்னும் நல்லா வேகாத மாவுல நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் கடலைப்பருப்பு ஊற வச்சேன் பாருங்களேன். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும் கடலைப்பருப்பு. இந்த மாதிரி வெந்ததும் எடுத்துக்க. நான் குக்கரில் போடல, நீங்கள் குக்கரில் கூட போட்டு எடுத்துக்க. நான் பாத்திரத்திலே வேக வச்சிட்டேன் நான். இப்போ இது தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணியை வடிகட்டி மிக்சியில் வந்து ஒரு முக்கால் பதம் வர அளவுக்கு அரைச்சிக்குங்க. ரொம்ப பவுடராக அரைக்காதீங்க, ரொம்ப கொர கொரன்னு அரைக்காதீங்க. கொஞ்சம் நல்லா முக்கால் பதம் வர அளவுக்கு அரைச்சிக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் வந்து நான் கடலைப்பருப்பு எடுத்தேன் பாருங்களேன், அந்த அளவு நான் பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கேன் நான். இந்த வெல்லத்தில் வந்து மண்ணெல்லாம் இல்லை, அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் மண் வெல்லமாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வடிகட்டிக்குங்க. நீங்கள் கொதிக்க வச்சு வடிகட்டி ஊற்றுங்க. நீங்கள் இதில் மண் இல்லை, அப்படியே ஊற்றிக்கோ. ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த வெல்லம் கரைஞ்சி வர்றதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். நீங்கள் வெல்லமாக இருந்தால் ஒரு நல்லா ஒரு க கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தில் மண் எதுவும் இல்லை, அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன் நான். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதில் நான் வந்து அரை கப்பு அந்த கடலைப்பருப்பு எடுத்த அளவே நான் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன் அரை கப்பு நான். தேங்காய் துருவல் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் கூட போடலாம். ஏன்னா தேங்காய் துருவல் போட்டால் நல்லா தான் இருக்கும், வாசனை டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. நல்லா அந்த வெல்லத்தில் ஒன்று சேர்ந்து வரணும். நல்லா கடலைப்பருப்பு நல்லா கொதித்து, நீங்கள் கடலைப்பருப்பு போட்டோன்னே கொஞ்சம் இலகி வரும், அதனால் பயப்படாதீங்க. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சு நீங்கள் கிளறுனீங்கன்னா உங்களுக்கு கெட்டியாகிடும் உங்களுக்கு அதுக்கப்புறம். ஏன்னா கடலைப்பருப்பில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். நீங்கள் வெல்லத்தில் போட்டதும் கொஞ்சம் இலகி வரும், அதனால் நீங்கள் பயப்படா பயப்படாதீங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சு கிளறிக்குங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இந்த வெள்ளை பூர்ணத்தில் நெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா கலந்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டே கிளறாதீங்க, அது பாட்டுன்னு கொதிச்சுன்னு கிடக்கும். அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சு கிளறிக்குங்க.
பாருங்கள், நல்லா திக்காக வந்துடுச்சு பாருங்கள். கொஞ்சம் இது தலை தலைன்னு இருக்கும்போதே எடுத்துடுங்க. எண்ணெய் நல்லா கெட்டியானதை நீங்கள் எடுத்தீங்கன்னா உதி ஆறுனதை உதிரி உதிரியாக ஆகிடும் உங்களுக்கு. அதனால் இப்படி இருக்கும்போதே எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஆறுனா கொஞ்சம் உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப கெட்டியானது எடுத்துட்டாவே ம ஆறினோடனே அப்படியே தூள் தூளாக உதிரும் உங்களுக்கு அந்த பூரணம். இப்போ இந்த பதம் வந்தோடனே எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நல்லா பத்து நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது பாருங்களேன். தன் கையில் நல்லா எண்ணெய் தொட்டுட்டு நல்லா மாவு எடுத்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்குங்க. இது எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் மாவு. நான் நல்லா மாவு இது கட்டிகள் இல்லாமல் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இலை வந்து இது மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. வாழை இலையை வந்து நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் இதில் கொஞ்சம் நெய் தடவிங்க. நெய் தடவாமல் நல்லா வரும் உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து நல்லா வரும். சும்மா உங்களுக்கோசரம் த ஒரு இலையில தடவி காட்டுறேன் நான். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் வேணும் பாருங்கள். மாவு எடுத்து கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப பிசைறதுக்கு ரொம்ப வேலை இல்லைங்க. கையில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு ஒரு தட்டு வச்சுன்னு மாவு அப்படி லைட்டாக அப்படி பிசைஞ்சா நல்லா சாஃப்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த பூரணம் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இந்த மாதிரி நல்லா தட்டிக்குங்க. உங்கள் எந்த சைஸில் வேணுமோ தட்டிக்குங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன சைஸில் வேணும், பூரணம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படியே இலையை மடித்து விட்டுடுங்க. மடித்து அந்த ஓரெல்லாம் அப்படியே லைட்டாக அப்படியே த ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா வந்து இது வந்து பிரியாது உங்களுக்கு, அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. எந்த பயம் இல்லாமல் செய்யலாம். அந்த இந்த இலையடையே எந்த பயம் இல்லாமல் செய்யலாம். நீங்கள் சாதா கொழுக்கட்டை செய்யும்போது மடித்து விழுந்துருமா, உதிரி அந்த உள்ளே இருக்க பூரணம் வெளியே வந்துருமான்னு நீங்கள் பயப்படலாம். இதில் வந்து நீங்கள் அது எதுவுமே பயப்பட தேவையில்ல. அப்படியே மடித்து விட்டுட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. இப்போ இட்லி ட்ரேயில் வந்து அப்படியே எடுத்து வச்சுங்க. எண்ணெயெல்லாம் தடவாதீங்க, நான் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு கொழுக்கட்டையும் தட்டி கட்டுறேன் பாருங்கள். கையில் ஒன்றே எண்ணெயோ நெய்யோ தடவிக்குங்க. இலையில தடவ தேவையில்ல. நீங்கள் தடவாமல் நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சால் நல்லா வரும் உங்களுக்கு. அந்த இலை அடை வந்து நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ இதில் பூரணம் வச்சுக்கலாம். நீங்கள் தேங்காய் வெறும் தேங்காய் பூரணம் கூட பண்ணலாம். ஆனால் இது கடலைப்பருப்பு போட்டு செய்து சாப்பிடுங்களா, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த பூரணம். இப்போ அப்படியே மடிச்சுக்குங்க. மடித்து பண்ணி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க அந்த ஓரெல்லாம், அவ்வளோதான்.
இதேமாரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் செய்து வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ட்ரே எடுத்து அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இந்த அடையை ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும் நீங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம மாவுல வேக வச்சிட்டோம் பாருங்களேன், அதனால் வந்து சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. நான் ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சு எடுத்துருக்கிறேன். அடை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அந்த வாழை இலையிலேருந்து எடுத்து காட்டுறோம் பாருங்கள், ஒட்டவே ஒட்டாது. அடையை பாருங்கள், ம அந்த மாரி மினு மினுன்னு இருந்தாவே உங்களுக்கு வந்து அடை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குது உங்களுக்கு. இதுக்கு எந்த பதமும் தேவையில்லை. எப்படி இப்படி தட்டணுமா அப்படி தட்டணுமான்னு எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக செய்யலாம் நீங்கள் இந்த இலை அடையை. கலர் பாருங்கள், நல்லா ஒயிட்டாகவே இருக்குது பாருங்கள் கலரு. நல்லா அந்த இலை வாசன் வாசனையோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த இலை அடை சாப்பிடும்போது. உங்களுக்கு சைஸ்லாம் தேவையில்லை, இப்படி தட்டணுமா அப்படி தட்டணுமா எப்படி எது எதுவுமே தேவையில்லை. அந்த இலை வந்து எந்த வாட்டத்தில் இருக்குதோ அந்த வாட்டத்தில் தட்டி வைங்க, உங்களுக்கு உங்களுக்கு அடை வந்து நல்லா வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தியான அடை, ரொம்ப டேஸ்டியான அடை இது. இந்த மாதிரி வீட்டில் பசங்களுக்கு செய்து கொடுங்க. இந்த அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நான் ஒரு அடையை புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் உங்கள் வீட்டில். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.